ஹாய், ஹலோ, வணக்கம். idli, தோசை, அப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஒரு side dish தான் இது. அந்த மாதிரி ஒரு சட்னி தான் செய்ய போகிறேன். டேஸ்டாண்டா சொல்லி வேலை, இனிப்பு, புளிப்பு, உரைப்பு எல்லாம் கலந்த ஒரு கலவை தான் இது. அதுக்கு நீங்கள் ஒரு சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுங்கோ. நல்லெண்ணெய் கொதிச்சு வந்த பிறகு ஒரு ஆறு ஏழு செத்தல் மிளகாய் போடுங்கோ. செத்த மிளகாய் சாடியாக பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு பூடளவில் உள்ளி உள்ளியும் போடுங்க. உள்ளியும் போட்டுட்டு சாடியாக வதக்கிட்டு ஒரு துண்டளவில் இஞ்சி போடுங்கோ. அதோடு சேர்த்து ஒரு நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் குட்டி குட்டியாக வெட்டி போட்டு போடுங்கோ. போட்டுட்டு ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் வதக்குங்கோ. சேர்த்து வதக்கின பிறகு அதோடு சேர்த்து ஒரு சின்ன துண்டு அளவில் புளி புளியையும் கழுவி போட்டு இதோடு சேர்த்து வதக்குங்கோ. புளி கணக்கு போடக்கூடாது, போட்டால் பிறகு புளிக்கும். நாங்கள் தக்காளி பழம் போடணும் இதுக்கு, அதுக்காக புளியை பார்த்து கொஞ்சமாக போடுங்கோ. போட்டுட்டு எல்லாத்தையும் ஒரு வதக்கொண்டு வதக்கி விடுங்கோ. அதோடு சேர்த்து ஒரு கொஞ்சம் கைப்பிடி அளவில் மல்லியில் மல்லியிலையும் போடுங்க. மல்லியிலையும் போட்டுட்டு ஒரு க வதக்கி விட்டுட்டு ஒரு ஆறு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி பழம் தான் எடுத்தேன் நான். அதையும் ஒரு நாலஞ்சு துண்டாக வெட்டி போட்டு இதோட சேர்த்து வதக்குங்கோ. நல்லா வதக்கின பிறகு இந்த எல்லாத்துக்கும் ஏற்ற அளவில் உப்பையும் போடுங்க. உப்பையும் போட்டுட்டு ஒரு வதக்கொண்டு வதக்குங்கோ. அதோட சேர்த்து இது வந்து நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். நல்லா மசிஞ்சு வதங்கி வந்த பிறகு ரெண்டு கைப்பிடி அளவில் தேங்காய் பூ நல்லா திருவின ஃப்ரெஷ்ஷாக திருவின தேங்காய் பூவையும் இதோட போடுங்க. தேங்காய் பூவும் கணக்கு போட தேவையில்ல. தேங்காய் பூவையும் போட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வடிவாக அவருக்கு வதக்கொண்டு வதக்கி விடுங்க. வதக்கின பிறகு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு இதை ஒரு மிக்சிங் ஜாரில் போட்டுட்டு நாங்கள் இதை ஒரு நல்ல பேஸ்ட்டாக அடிச்சு எடுக்கணும். அடித்து எடுத்து போட்டு இப்போ வதக்கின சட்டிலேயே இருக்கா திருப்ப அப்படியே சட்னி எல்லாத்தையும் இதுக்கு ஊற்றுங்க. ஊற்றி போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி கழுவி போட்டு போடுங்க. அதில் இருக்க ஒட்டி இருக்கிற எல்லாம் வெளியே வரும். அதுக்கு பிறகு இதையும் போடுங்க. போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விடணும். கை கவனம் தெறிக்கும். இது வந்து இந்த கொதிக்க தெறிக்கும். மிக்ஸ் பண்ணிக்கொண்டே இருந்தீங்கன்னா தெறிக்காது. ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டா பிறகு ஆற எடுத்து ஆஃப் அடுப்பு ஆஃப் பண்ணி போட்டு இன்னொரு சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுங்க. க நல்லெண்ணெய் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நல்லெண்ணெய் கட்டாயம் பாவிங்கோ. நல்லெண்ணெய் போட்டு கடுகு போட்டுட்டு கொஞ்சம் செத்த மிளகாய் கருவேப்பிலை போட்டுட்டு தாளித்து போட்டு அப்படியே தூக்கி அந்த சட்னிக்குள்ளே போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டு போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கண்டா சொல்லி வேலை. அப்பம், தோசை, இட்லியை அதை விட வெள்ளை சோறோட வச்சு சாப்பிட்டு போகிறாங்க. சோறும் இந்த சட்னியும் ஒரு முட்டை பொரியலும் சொல்லி வேலையில் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா செய்து பாருங்கோ. நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நான் உங்களை மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.